இதில் அப்பா வந்து ஆரம்பத்திலேயே மோட்ச சூத்திரம் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா?
ம்.
அந்த இடத்துல ஆரம்பத்திலேயே வந்து அப்பா என்ன சொல்கிறாருன்னா,
ம்.
சித்த சுரூபனும் சாந்தனும் பரபிரம்மமும் சத்குருவும் உமாபதியுமான ஈசனை யான் வணங்குகின்றேன்.
ம்.
பரமகுரு சிவானந்தனை வணங்குவதுடன் வணக்கத்துக்குரிய மற்ற மகான்களையும் நாளும் வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த புத்தகத்தையே எழுத ஆரம்பிக்கிறார்.
ம். ம். ம்.
யார்?
அப்பா.
அப்பா. நம்மளும் படிக்கும்போது அப்படி சொல்லி தான் இந்த புத்தகத்தை வந்து நம்ம படிக்கணும்.
ம்.
அப்போது இங்கே என்ன சொல்கிறதுக்கு முற்படுறாரு அப்படின்னு சொன்னால்,
ம்.
மற்ற மகான்களும் உமாபதியுமான ஈசனை. அப்போ உமாபதினு ஒரு மகான் இருக்கார்ல, உமாபதி யார்?
ஒருத்தர் இருக்கார். ஆமாம் ஆமாம். அவர் ஈசனோட மனைவி இல்லைங்களா?
ஆ ஈசன் தான். அதான் உமா பதியான ஈசன், உமாவுடைய பதியான ஈசனை.
ம். பதியான ஈசன்.
அப்போ ஈசன் அப்படின்னா பரம ஈசன் அப்படின்னு ஒரு மகானும் இருக்கார்.
ம்.
அப்போ அவர் யார் அப்படின்னு கேட்டால், இது போல் வணக்கத்துக்குரிய மகான்களுக்கு அவர் ஒரு வணக்கத்துக்குரிய மகான், வணக்கத்துக்குரிய மகான்களுடைய பெரியவர்.
ம். ம்.
அப்போ அந்த மகான்களை நாளும் வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
ஏன் அப்படி வணங்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், அதுக்காக நம்ம வணங்குவது வேறு, செயல்முறை வேறு.
ம். ஆ.
அப்போ அந்த மகான்கள்லாம் இன்ன வரைக்கும் நமக்கு ஞானங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் நம்ம எந்த ஞானத்தையுமே இன்ன வரைக்கும் எடுத்துக்கல. எடுத்துக்காமல் என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அதை இவர் சரி வர கண்டறிஞ்சு மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணி எவ்வளோ மகான்கள் இந்த ஞானத்தை சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க, இதை தான் மறுபடியும் நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதனால் அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கி இந்த ஞானத்தை நமக்கு சொல்ல சாமி முயற்சி பண்ணுறார்.
ம்.
அதுதான் சித்த வித்தை. சித்த வித்தை யாரோடது அப்படின்னு கேட்டால் பழமையான கலை. அப்பா நாம் கண்டுபிடித்தோம்னு சொல்கிறாருல்ல, அதுக்கு பொருள் என்ன?
ம்.
நாம் கண்டுபிடித்தோம்னா, இப்போ ஒன்று தொலைஞ்சி போச்சு,
ம்.
தொலைஞ்சதை கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்காரு. இந்த பழைய கலை அழிஞ்சு போச்சு, மறைச்சிட்டாங்க, காண போச்சு.
ம்.
அதை தேடி மறுபடியும் வைராகமே உட்காந்து தவத்தின் மூலயமா கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்து, இதனால மட்டும்தான்டா மனுஷன் உயிர் வாழ முடியும், முக்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து நமக்கு இந்த கலையை சொல்லி கொடுக்கறதுக்கான வேலைகளை பார்க்குறாரு.
ம். ம். ம்.
அப்படி பார்க்குற ஒரு கலை தான் இந்த மோட்ச சூத்திரன்ற சித்த வித்தைன்னு கலை.
சித்த சித்த வித்தை.
இந்த கலையை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்?
அதாவது எந்த ஒரு விஷயம் பொருள் தெரிஞ்சு நீ செய்யறதை விட பொருள் தெரியாமல் செய்யறதை விட உனக்கு உள்ள இருக்கிற வேறுபாடுகளை நீ உணரணும்.
ம்.
பொருள் தெரிஞ்சு நீ செஞ்சினா நீ உன்னால் செய்ய முடியுதா இல்லையான்னு கூட உனக்கு டிசெக்ட் வந்துடும் இல்லையா?
ம். எப்படி எப்படி?
பொருள் தெரிஞ்சு நீ செஞ்சினா ஓ நம்ம கரெக்டாக செய்கிறோமா இல்லையா, தப்பாக செஞ்சால் கூட நீ என்ன பண்ணுவ, ஒன்று எழுந்திரிச்சு போயிடுவ, இல்லைன்னா கரெக்ட் பண்ணிவிட்டு உட்காருவ.
ஆ. ம். ஆ. ஆ.
நீ பொருளே தெரியாமல் நீ பாட்டுக்கு செஞ்சிட்டு இருந்தால் டெய்லி நான் செஞ்சேன்னு உனக்கு ஒரு கணக்கு வருமே ஒழிய அதில் என்ன வந்து நிகழ்ந்திருக்கும்.
ஆ. ம்.
இப்போ ஒரு உண்டியில் உடைக்கிறேன்னு கூட வச்சுக்கோ, அதுக்குள்ளே காசு இருந்தால் தானே.
ம். காசு இருக்குன்னு ஆ. காசு
காசு இல்லாத உண்டியில் போட்டு டக்கு டக்கு டக்குன்னு நீ மூணு நாள் அடி நாலு நாளாக உடச்சிட்டு இருக்க, திறந்து பார்த்தா ஒன்றுமே இல்லைன்னா அது யார் தப்பு?
நம்மளோட தவறு தான்.
அதனால் பொருள் தெரியணும் நமக்கு. பொருள் தெரிஞ்சு அந்த விஷயங்களை நம்ம செய்யணும்.
ம்.
அப்போது இடகலை பின்கலை சுழிமுனை அப்படின்னா என்ன?